ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம coolie படத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம coolie படத்தில் வந்து நம்ம நாகார்ஜுனா சார் வந்து நடிக்கிறாரு. அண்ட் அதே லுக்கில் தான் வந்து நம்ம நாகார்ஜுனா சார் வந்து குபேரா படத்துலேயும் நடிக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நாகார்ஜுனா சார் வந்து coolie படத்துக்கு ஷூட்டிங் போகும்போது அங்கே வந்து அவர் ஒரு மாதிரி சிம்பிளாக நடிக்க சொல்ல நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் ஒரு மாதிரி கம்பீரமாக சிங்கம் மாதிரி நடங்க, அது மாதிரி பயங்கரமாக நடிங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கேற்ற ரேஞ்சில் வந்து அந்த மீட்டருக்கு அவர் நடிச்சுட்டு திரும்ப இங்கே குபேராவுக்கு செட் ஆகும்போது ஒரு மாதிரி அதே மாதிரி நடிக்கும்போது, சார் இந்த படத்துக்கு நீங்கள் செட்டிலாக நடிங்க, ரொம்ப இதுவாக நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு இங்கே இதுக்காங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி நடித்து ஒரு மாதிரி மனுஷன் அவர் தன்னை தன்னை செதுக்கி நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு ஒரே ஃபார்மேட்டில் நடிக்கிறது ரெண்டு மூணு படத்தில் வந்து ஈஸி, பட் மாற்றி மாற்றி நடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நாகார்ஜுனா சார் வந்துட்டு இதெல்லாம் சூப்பராக பண்ணுற பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் வந்து ஒரு கடைசியாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ எல் யார் யாரெல்லாம் coolie படத்தில் பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.